வணக்கம், சாவித்திரி சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மணமான சத்தான nannari sarbath வீட்டிலேயே சுலபமான முறையில் எப்படி தயார் செய்யலாங்கிறத முழு விளக்கத்தோடு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் நன்னாரி வேருங்க. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நான் ஐம்பது கிராம் வாங்கி வச்சிருக்கேங்க. இதை ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி விட்டு நான் ஊற வச்சிருக்கேங்க ஏழு எட்டு மணி நேரம். இதோட பயனுன்னு நம்ம பார்த்தோம்னாங்க, உடல் சூடு, வாதம், பித்தம், அது போக மூட்டு வலி, தோல் சம்பந்தமான நோய்களை குணமாக்க இது ரொம்ப உபயோகமா இருக்குங்க. இதோட பயனுன்னு பார்த்தா நிறைய இருக்குங்க. இப்ப கால் லிட்டர் பக்கம் தண்ணி இருந்ததோட சேர்த்து நான் நல்லா கொதிக்க வச்சிருக்கேங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சு பாதி அளவு வந்தா போதுங்க நம்மளுக்கு. இப்ப கால் லிட்டர்னா நம்மளுக்கு ஒரு நூறு நூத்தம்பது எம்எல் குள்ளார வந்தா போதுங்க. அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த பக்கம் மண்டை வெல்லத்தை போட்டு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் பக்கம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. ஐம்பது கிராம் நன்னாரி வேருக்கு நான் முன்னூத்தி ஐம்பது கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. மண்டை வெல்லம், வெள்ளை சர்க்கரையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் மண்டை வெல்லம் எடுத்திருக்கேங்க. இப்ப கொதிச்சதை ஒரு எட்டு வடிகட்டிக்கலாங்க. இப்ப கரைஞ்ச வெல்லத்தை நம்ம வடிகட்டிட்டோங்க. மறுபடியும் அந்த வெல்லத்தை ஊத்தி ஒத்த கம்பி பதம் வர்ற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கணுங்க. இப்ப நல்லா கொதிக்கட்டு வெல்லம். நல்லா தண்ணி சுண்டிருச்சுங்க கொதிச்சு. இப்ப நம்ம இதை வடிகட்டிக்கலாங்க. அந்த அளவுக்கு நான் நல்லா சுண்ட வச்சுட்டேங்க தண்ணியை. இப்ப ஒத்த கம்பி பதம் வந்துருச்சுங்க. நீங்க தண்ணியில கையை தொட்டுட்டு இந்த லிக்விடை இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்த கம்பி பதம் நீண்டும் பாருங்க. இப்ப இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற வடிகட்டி வச்சிருக்கிற நன்னாரி தண்ணியை இதுல விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. கொஞ்ச நேரம் இதுவும் கரைஞ்சு கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சாச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் ஆற விடலாம். இப்போ எலுமிச்சம்பழ சாறு எடுத்துக்கலாங்க. இந்த வெள்ளைப்பாகு வந்து நன்னாரி வேரோட போட்டிருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாகாமையும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சின்னதாக இருக்கிற எலுமிச்சம்பழத்தை நம்ம ஒன்று எடுத்துக்கணுங்க. பெருசாக இருந்தால் அதில் ஆஃப் லெமனை நம்ம புழிஞ்சுக்கணுங்க. இப்போ இந்த புழிஞ்ச இந்த லெமன் ஜூஸை வெது வெதுன்னு சூட்டில் தான் நம்ம இதை இந்த ஜூஸை நம்ம மிக்ஸ் பண்ணணுங்க. இப்போ பாருங்க, வெது வெதுன்னு சூடாயிருச்சு. இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த லெமனை நன்னாரி வேரோட எசன்ஸ் சர்பத்தை நம்ம இந்த கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நம்ம வெளியே வச்சா பதினஞ்சு நாள் பக்கம் வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதம் பக்கம் வச்சுக்கலாங்க. இப்போ நன்னாரி எசன்ஸ் வச்சு நம்ம மூணு டம்ளர் கலவாக ஜூஸ் செய்துக்கலாங்க. இப்போ நான் ரெண்டரை டம்ளர் பக்கம் தண்ணி விட்டுருக்கேங்க. இது கூட ஜில்லுன்னு இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஐஸ் கட்டி சேர்த்திக்கிறேங்க. வேண்டாதவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த லெமன் ஜூஸை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எசன்ஸை நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஈரம்படாத ஸ்பூனாக பார்த்து உள்ளே விட்டு எடுத்துக்கோங்க. இனிப்பு நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா மறுபடியும் அந்த சிரப் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் பத்தலைங்க.
இப்போ அருமையான சுவையில் வீட்டிலேயே சுலபமான முறையில் மணமான சத்தான சுவையான nannari sarbath வீட்டிலேயே சுவையாக செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.